ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு kids lunch box recipe தான் பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் சாதம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஜீரகம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை ஆட் பண்ணி நல்லா அந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணுங்கள். வெண்டைக்காயை மீடியம் ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணுங்கள். அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் குறைஞ்சி முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள், உப்பு ஆட் பண்ணி நல்லா வேக வைங்க. வெண்டைக்காய் வெந்ததுக்கப்புறம் குக் பண்ணி வச்சுருக்க ரைஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ரைஸும் வெண்டைக்காயும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் இது வந்து கிட்ஸுக்காகவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க மசாலா, இதை ஆட் பண்ணி கலந்துக்கோங்க. இந்த மசாலா வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு தரேன். கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான வெண்டைக்காய் சாதம் ரெடி.